வாங்க மேஷ ராசி அன்பு நேர்களே, ஆற்றலும் செயல்திறனும் கொண்டு விளங்கும் மேஷ ராசி நேர்களே, பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு உங்களுக்கு குரு பகவானின் யோகம் கிடைக்க போகும். அதே வேளையில் உங்களுக்கு மார்ச் ஆறாம் தேதியானது சனி பெயர்ச்சியானது நடைபெறுகிறது. இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு எப்படி இருக்கும், அதே போல் சனி பெயர்ச்சி சார்ந்த பலன்கள் என்னென்ன என்பதை பற்றியெல்லாம் இங்கு விரிவாக பார்க்கலாம். சனி பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன பண்றாருன்னா ஆறு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் ஏழரை சனியிலிருந்து முதல் சுற்றாக விரய சனியாக அமர்கிறார். இப்படி அவர் வந்து விரய சனியாக அமர்றப்ப என்ன ஆகுனா உங்களுக்கு சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முன்னேற்றங்கள், வளங்கள் போன்றவற்றை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொடர்ந்து இந்த கால நேரத்தில் கொடுக்க போறார். அது மட்டும் இல்லாமல் பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு குரு பகவானின் அருளும் ஆசியும் சனி பகவானோட சேர்ந்திருக்கிறதுனால உங்களுக்கு ஏற்றங்கள் இந்த கால நேரத்தில் இருக்க போதுங்க. அதே போல இந்த ஆண்டு தொடக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சி இரண்டரை ஆண்டு காலம் வந்து பார்த்தீங்கன்னா விரயச்சனியாக அமர போறார். அதனால வந்து பார்த்தீங்கன்னா தன வாக்கு, குடும்பஸ்தானம், பாக்கியஸ்தானம் உள்ள சகல ச காரியங்கள்லையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில தடைகள் அப்படிங்கிறது வரும். இருந்தாலும் அந்த தடைகளை தாண்டி நீங்க வெற்றி பெறதுக்கான அருளையும் ஆசையும் சனி பகவான் கொடுக்க போறார். சனி கொடுத்தால் யார் தடுப்பார் என்பதை போல் சனி பிடித்தால் யார் சரி செய்வார் என்பது உங்களுக்கு முழு கவனம் இந்த கால நேரத்தில் தேவை. அதே போல தொழில், வியாபாரம் அது மாதிரி இதுல வந்து புதிய முயற்சிகள் எடுக்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முறைக்கு இருமுறை சிந்திச்சு செயல்பட வேண்டியது ரொம்பவே நல்லது. சனிக்கிழமைகள்ல வந்து பார்த்தீங்கன்னா நீங்க தவறாமல் பைரவருக்கு ந நல்லெண்ணெய் ஊற்றி வணங்குங்க. நல்லெண்ணெய் ஊற்றி வணங்குறப்ப என்ன ஆகுனா உங்களுக்கு பைரவரோட அருளோட உங்களுக்கு சனி பகவானையும் நீங்க வணங்க. சனி பகவானின் அருளும் உங்களுக்கு என்னதான் பிரச்சனைகள் தடைகள் இருந்தாலும் அதை தாண்டி உங்களுக்கு சனி பகவானானவர் உதவி செய்ய போறார் இந்த கால நேரத்துல. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்துல கொஞ்சம் கடன் வாங்குறத கொஞ்சம் தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. அதே போல வந்து யாரிடம் பேசுறப்பையும் வந்து ஒரு முறைக்கு இருமுறை சிந்திச்சு செயல்பட வேண்டியது ரொம்பவே நல்லது. உறவினரோட பார்த்தீங்கன்னா பகையை வளர்க்காம கொஞ்சம் அமைதியா இருக்க வேண்டியது இந்த கால நேரத்துல உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. இந்த கால நேரத்துல உங்களுக்கான கிரக நிலைகள், அதே போல பொது பலன்கள், பரிகாரங்கள், நட்சத்திர பலன்கள் எல்லாத்தையும் வந்து நம்ம இங்க விரிவா பார்க்கலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை ஒன்றாம் பாதம் அப்படின்ட்டு உங்களுக்கான நட்சத்திரங்கள் உள்ள வேலை கிரக நிலையை பொறுத்தவரை தைரிய வீரிய ஸ்தானத்தில் உங்களுக்கு குரு பகவானோட வக்கிரமாகும், பஞ்சமி ஸ்தானத்தில் கேது, தொழில் ஸ்தானத்தில் சூரியன், செவ்வாய், சுக்கிரன், லாபஸ்தானத்தில் சுக்கிரன், புதன், சனி, ராகு என உங்களுக்கான கிரகங்கள் வலம் வருகின்றன. இப்படி உங்களுக்கான கிரகங்கள் வலம் வர வேளையில உங்களுக்கான பொது பலன்கள் என்ன, பரிகாரங்கள் என்ன, நட்சத்திர பலன்கள் எல்லாம் விரிவாக பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவானையும் பைரவரையும் வணங்குறது மட்டும் இல்லாம ஆதி பராசக்தி அன்னையும் வணங்க. அவங்களோட அருளால் உங்கள் வாழ்க்கையில ஏற்றங்களும் முன்னேற்றங்களும் அடைய போது இந்த கால நேரத்துல. இந்த கால நேரத்தை பொறுத்தவரை நீங்க எந்த வேலையை எடுத்தாலும் அதுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தடைகள் தாமதங்கள் இருந்தாலும் அதையும் மீறி வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமா இருக்கு. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மற்றவர்களால் வீண் பழி கொடுத்தா கூட அந்த பழியெல்லாம் வந்தாலும் அந்த பழியை தாண்டி நீங்க அதுல இருந்து சாமர்த்தியமா விடுபட போறீங்க. அதற்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பழிகள் பாவங்கள் வந்தாலும் அதை தாண்டி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விடுபடுறதுக்கு சனியின் அருள் வந்து இந்த காலத்துல உங்களுக்கு அதிகமா இருக்கு. திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா சில நேரங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா மன வருத்தங்கள் வந்து நீங்கிறதுக்கான கால நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். வாகனங்கள்ல செல்றப்போ வந்து கொஞ்சம் நீங்க முன்பை விட கவனமா செல்ல வேண்டியது அவசியம். இந்த கால நேரத்துல பண தேவை ஏற்பட்டாலும் அதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்துல நீங்க சமாளிப்பீங்க. சமாளிச்சு அதை தாண்டி வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. தொழில் வியாபாரம் இரண்டுலையும் வந்து பார்த்தீங்கன்னா நெருக்கடியான சூழல் இருக்கு. அந்த நெருக்கடியான சூழலையும் மீறி வெற்றி பெறுவீங்க. அந்த நெருக்கடியான சூழலானது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட முழு திறனையும் வெளிப்படுத்த உதவ போகுது. இந்த கால நேரத்துல வேலைக்கு போறவங்களா இருந்தா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அலுவலகம் சார்ந்த பணிகளில் கொஞ்சம் வந்து அலட்சியம் காட்டாம நீங்க உங்க வேலைகளை சரியா செய்யுங்க. அப்படி சரியா செய்யறப்ப என்ன ஆகும்னா உங்களுக்கு ஏற்றங்களும் நன்மைகளும் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்துல சுமூகமான சூழ்நிலை காணப்படும். சுமூகமான சூழ்நிலை காணப்பட்டாலும் நீங்க என்ன பண்ணீங்கன்னா கொஞ்சம் விட்டு கொடுத்து போக வேண்டியது அவசியமா இருக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவ செலவுகள் இந்த கால நேரத்துல கொஞ்சம் அதிகமாக செய்ய வேண்டியிருக்கும். மருத்துவ செலவுகளால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விரயச்சனியால விரய செலவுகள் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமா இருக்குன்னு சொல்லலாம். கணவன் மனைவி ஒவ்வொருவரும் பார்த்தீங்கன்னா ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து போறது இந்த கால நேரத்துல கொஞ்சம் நன்மை பயக்கும் அப்படின்னு சொல்லலாம். பிள்ளைகளை பொறுத்தவரை நீங்க வந்து பார்த்தீங்கன்னா விடாப்புடியா பிடிக்கிறதோட கொஞ்சம் விட்டு பிடிங்க. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து உங்க போக்குக்கு வர்றதுக்கான காலம் நேரத்தை உருவாக்கி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். பெண்களை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா மற்றவரோட ஏற்படும் சிக்கல்கள் அது மாதிரி விஷயங்களை கொஞ்சம் கவனமா இருங்க. முடிந்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த விஷயமா இருந்தாலும் அதில் இருக்க சாதக பாதங்களை அலசி ஆராய்ச்சிட்டு அதில் வந்து செயல்பட வேண்டியது அவசியமா இருக்கு. மாணவர்களை பொறுத்தவரை கல்வியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெத்தனமான போக்கு இருக்கும். அந்த மெத்தனமான போக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகளை உண்டாக்கலாம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா மெத்தனமான போக்கில் நீங்கள் என்ன பண்ணால் உங்கள் கல்வியில வந்து அதிகமான வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நேரத்தை செலவிடுங்க. அதே போல் வந்து இந்த மெத்தனமான போக்கு உங்களுக்கு வர்றதுக்கான காரண காரியங்களை கொஞ்சம் அறிஞ்சு செயல்பட வேண்டியது அவசியம். இது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நான் முன்கூட்டியே சொல்லிடுறேன், இது மாதிரி உங்களுக்கு மெத்தன போக்கு இருக்குன்ட்டு அதற்கு தகுந்தாற்போல் நீங்கள் செயல்பட வேண்டியது இந்த கால நேரத்தில் ரொம்பவே அவசியமாக இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதுவரை என்ன பண்ணால் நம்ம வந்து உங்களுக்கான பொது பலன்கள், கிரக நிலைகள், பரிகாரங்கள் எல்லாத்தையும் பார்த்தோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். அஸ்வினியை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் மனதில் உங்க துணிச்சல் மட்டும் அதிகமாக இருக்கும். இந்த துணிச்சலானது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு காரியங்களில் வெற்றி பெறதுக்கு ஒரு காரண காரியமாக இருக்க போகுது. அதே போல் உங்கள் பேச்சு திறமை வந்து இந்த கால நேரத்தில் சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாம். இப்படி வந்து எல்லாமே சிறப்பாக தான் இருக்குமா, எதுவும் பிரச்சனை இல்லையா விரைச்சனியால் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. பல பிரச்சனைகள் வரலாம். அந்த பல பிரச்சனைகளையும் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பேச்சு திறமை, உங்கள் செயல்திறனால நீங்கள் வெற்றிகளை காண போறீங்க அப்படிங்கிறது தான் இன்னொரு முக்கியமான விஷயம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா புதிய புதிய நபர்களோட அறிமுகங்கள் உங்கள் வாழ்க்கையில இந்த கால நேரத்தில் கிடைக்க போது. அதே போல அவங்களோட உதவியும் கிடைக்கிறதால அந்த உதவிகளை சார்ந்து நீங்க வெற்றிகளை ஈட்ட போறீங்க அப்படிங்கிறத இன்னொரு முக்கியமான விஷயம். நீங்க செய்யும் காரியங்களுக்கு யாராவது ஒருவர் இந்த கால நேரத்துல உதவிகளை செய்வார். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனைகள் வராதுன்னு சொல்ல பிரச்சனைகள்லாம் வரும். அந்த பிரச்சனைகள் வரப்ப என்னன்னா உங்களுக்கு யாராவது ஒருவர் உதவி செய்யும் விதமா அமைய போறாங்க அப்படிங்கிறதா இந்த கால நேரத்தோட இன்னொரு சிறப்பா பார்க்கப்படுது. இப்படி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்புகள் அதிகமாக இருக்கல. இன்னொரு முக்கியமான நல்ல விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு பகை விலகிறதுக்கான வாய்ப்புகளும் கால நேரமும் இது அப்படின்னு சொல்லலாம். இந்த பகை விலகிறதுக்கான கால நேரம் இதுங்கிறதுனால உங்களுக்கு சிறப்பான ஏற்றங்கள் முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த கால நேரத்தில் அதிகமாக இருக்கும். நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரத்தை பொறுத்தவரை பரணி. இந்த கால நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தொழில் விரிவாக்கம் செய்கிறப்ப ஒரு முறைக்கு இருமுறை சிந்திச்சுட்டு செயல்படுங்க. அப்படி விரிவாக்கம் கிடைக்கிறப்ப செய்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா உடனடியான சாதகமான பலன்கள் கிடைக்கினாலும் உங்கள் சனி பெயர்ச்சியை சார்ந்து சாதகமான பலன்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா தொழில் வியாபாரத்தை விரிவாக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் சில நேரங்களில் கடன் வாங்கலாம். இருந்தாலும் அந்த கடன் பிரச்சனைகளை சமாளிக்கிற அளவுக்கு உங்களுக்கு தெம்பும் தைரியமும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். போட்டிகள் விலகிறதுக்கான காலம் நேரம் இது அப்படிங்கிற வேலையில நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் நீங்கள் வந்து கடின உழைப்பை போட வேண்டியிருக்கும். பல இன்னல்கள்லாம் இருக்கும். அந்த இன்னல்களை தாண்டி நீங்கள் உயர்ந்த இடத்துக்கு வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. உழைப்புக்கான ஊதியம் இந்த கால நேரத்தில் உங்களுக்கு கிடைக்க போது. உங்கள் மீதான மதிப்பும் மரியாதையும் இந்த கால நேரத்தில் உங்க குடும்பத்திலையும் சரி சக ஊழியர்கிட்டையும் வந்து உயர்றதுக்கான காலம் நேரம் இதுன்னு சொல்லலாம். நீங்க வந்து முக்கியமா செய்ய வேண்டிய விஷயம் இந்த கால நேரத்துல கொஞ்சம் நிதானமான போக்கோட செயல்படணும். நிதானமான போக்கோட செயல்படுறது மட்டும் இல்லாம கோபத்தை குறித்து கொஞ்சம் தன்மையா பேசுங்க. அப்படி பேசுறப்ப என்னங்கன்னா காரிய காரணங்கள்ல வெற்றிகள் உண்டாகும். அதே போல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கால நேரத்துல சில எதிர்பாராத செலவுகள் உண்டாகலாம். அந்த செலவுகளை நீங்க வந்து சில நேரங்களில் கடன் வாங்கி தீர்க்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும் அப்படிங்கிறத இன்னொரு முக்கியமான விஷயமா இந்த கால நேரத்துல பார்க்கப்படுது. அடுத்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கடைசியான உங்களுக்கான நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா கார்த்திகை ஒன்றாம் பாதம். இதை பார்க்கறது முன்னாடி நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் எதிர்ப்புகள் எல்லாம் தீரப்போது. தீர்றது மட்டும் இல்லாம கொஞ்சம் வந்து இதமான போக்கு இந்த கால நேரத்துல நீடிக்கும். அதே போல வந்து பார்த்தீங்கன்னா நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து போக வேண்டியது உங்க குடும்பத்துல அவசியமா இருக்கு. குறிப்பா கணவன் மனைவி இடையே வந்து பார்த்தீங்கன்னா விட்டு கொடுக்கும் போது தான் அன்பு பெருகும் அப்படின்னு சொல்லலாம். பிள்ளைகள் வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளைகளோட பெருமை உயர்றதுக்கான காலம் நேரம் வந்து இதுன்னு சொல்லலாம். அதற்காக நீங்க வந்து கூடுதல் உழைப்பும் அவங்களுக்கு நீங்க வந்து நேரத்தை ஒதுக்க வேண்டியிருக்கும். பெண்களை பொறுத்தவரை இந்த கால நேரத்துல உங்களோட சாமர்த்தியமான பேச்சு தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில வர பிரச்சனைகள் எல்லாம் வந்து சமாளிச்சு வெற்றி பெறதுக்கான வாய்ப்பை கொடுக்கும். இந்த கால நேரத்துல ஒரு ஒரு பிரச்சனைக்கு மேல ஒரு பிரச்சனைகள் வந்தாலும் அந்த பிரச்சனைகளை நீங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வெற்றிக்கான படிக்கற்களாக மாற்ற முடியும். அதுக்கு வந்து நீங்க நிதானமான போக்கோட செயல்பட வேண்டியது அவசியம். உங்க கோபத்தை கொஞ்சம் குறைத்து வைக்க வேண்டியது இந்த கால நேரத்துல கொஞ்சம் அவசியமாகவும் அவசரமாகவும் இருக்கு.
இருந்தாலும் நீங்கள் இந்த கால நேரத்தில் கடன் கடன் சார்ந்த பிரச்சனைகளில் கடன் வாங்க வேண்டிய அவசியம் இருக்கும். ஆனாலும் பார்த்தீங்கன்னா கடன் ஒரு கட்டுக்குள்ளே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நீங்கள் எந்த விஷயத்தை இருந்தாலும் அதில் வந்து பார்த்தீங்கன்னா பணம் இருந்துச்சுன்னா அந்த பணம் வந்து நம்மளுக்கு தேவையா, இந்த செலவுகள் தேவையா, அதில் இருக்க சாதக பாதங்கள் அப்படிங்கிறத வந்து யோசித்து செயல்படுங்க. அப்படி செயல்படுறப்ப என்னன்னா உங்களுக்கு கடன் எல்லாம் ஒரு கட்டுக்குள்ளே இருக்கும். அப்படி கட்டுக்குள்ளே இருக்கப்ப அதை வைத்து நீங்கள் முன்னேற்றம் அடைந்து வரும் நாட்களில் வந்து பார்த்தீங்கன்னா கடனை அடைத்து மேலும் வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. தொழில் தொடர்பாக வியாபாரம், தொழில் வியாபாரம் ரெண்டுலையுமே வந்து பார்த்தீங்கன்னா அலைச்சல்கள் இருக்கும். அதே நேரத்தில் நீங்கள் வேலைக்கு போகிறீங்களா, அதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அலைச்சல்கள் எல்லாம் இருக்கும். அந்த அலைச்சல்களை தாண்டி வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகளை உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் ஒருவர் அருள போறார்.